ஹலோ மக்களே, welcome to our V T P channel. Summer season வந்தாலே எல்லாருக்குமே கூலிங்காக தாங்க சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த கூலிங்காக இருக்கிறதுலே ஹெல்த்தியாக சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். வாட்டர் மெலனும் ரோஸ் மில்க்கும் வச்சு சூப்பரான ஒரு ஜூஸ் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஜூஸ் பண்ணுறதுக்கு மொதல் நாள் நைட்டு நம்ம ரெண்டு விஷயம் பண்ணணுங்க. சப்ஜா விதைகள் இருக்குல்ல, சப்ஜா சீட்ஸ், அதை வந்து நம்ம ஊற போட போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பாடி ஃபுல்லாகவே நல்லா கூலிங்காக வச்சுக்கும். அதுவும் இந்த சம்மர் சீசன்லாம் உங்களுக்கு வந்து பாடி ரொம்ப அடிக்கடி ஹீட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பாதாம் பிசின் அதே மாதிரி எடுத்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிளாக் கலரில் போட்டதெல்லாம் ஒயிட் கலரில் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு வாட்டர் மெலன் நம்ம எடுத்துக்கலாங்க. வாட்டர் மெலனில் சொல்லவே வேண்டாங்க, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த காலத்தில் மொபைல் பார்க்குறத யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. குட்டீஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் காலையில் முழிக்கிறது மொபைல் முகத்தில் தான் முழிக்கிறோம். நைட்டு தூங்க போகிறதுமே அதை பார்த்துட்டு போய் தாங்க நம்ம தூங்குறோம். இந்த ஸ்டேஜில் கண் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பாதிப்படையுங்க. கண் சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே இது வந்து சரி செய்யுதாங்க. இந்த தர்பீஸ் இருக்குல்ல, வாட்டர் மெலன், இது வந்து கண் மாலை கண் நோயை கூட குணப்படுத்துதாங்க. அவ்வளோ நிறைய கண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குது இந்த பழம். நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனையை கூட இது வந்து சரி செய்யுதாங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க இந்த வாட்டர் மெலனில். இதை வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பீஸ் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதை வந்து நம்ம இந்த ஜூஸில் போட்டு நம்ம சாப்பிட போகிறோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணும்போதே உங்களுக்கு பாதி விதைகள் வந்து கீழே விழுந்துருங்க. அண்ட் வந்து விதையோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. அந்த மாதிரி செடியெலாம் ஒன்றும் முளைக்காது நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டு. இது வந்து விதைகளில் கூட நிறைய சத்துக்கள் இருக்குது. பிபி உள்ளவங்க கூட இந்த பழத்தை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று செக் பண்ணி பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பழம் வந்து ரொம்ப நல்ல பழமாக, அது வந்து கலர் வந்து அட்ராக்ஷனாக இருக்கே, நம்ம வந்து சாப்பிட்லாம், நீங்கள் தைரியமாக சாப்பிட முடியாது. நம்மளால் இந்த காலத்தில் எதுவுமே சாப்பிட முடியலங்க. அப்படி இருக்கிற ஸ்டேஜில் டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக தடவி பாருங்கள். அது உங்கள் டிஷ்யூவில் வந்து அந்த கலர் வடாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சாயம் வந்து அதில் அடிக்கலை அப்படின்னு அர்த்தங்க. இப்போ வந்து நம்ம ரோஸ் மில்க் வந்து ஒரு சின்ன கிளாஸில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக பன்னீர் ரோஸ் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஆஃப் பீட்ரூட் இருக்குல்ல, நல்லா தூக்கி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருங்க. வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு லெமன் ஜூஸ் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டிங்கன்னா ரோஸ் எசன்ஸ் தயாராகிடுச்சுங்க. இது கூட ஆஃப் கிளாஸ் நீங்கள் பால் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான ரோஸ் மில்க் ஹோம் மேட் தயாராகிடுச்சுங்க உங்களுக்கு. இந்த ரோஸ் மில்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தர்பீஸ், அது வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு எட்டு டு பத்து பீஸ் வரைக்கும் போட்டுக்கோங்க குட்டி குட்டியாக. நெக்ஸ்ட் வந்து ஊற வச்ச பாதாம் பிசின் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட சப்ஜா விதைகள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஸ்பூனுங்க. இது வந்து நான் ஒருத்தருக்கு தாங்க ரேஷியோ சொல்கிறேன். அந்த ஒரு ஸ்பூனே பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே வந்துருச்சுங்க. அஞ்சு பேர் தாராளமாக குடிக்கலாங்க. அது பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து பாடி ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். சப்ஜா சீட்ஸ் இருக்குல்ல, ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் வீட்டிலே தயாராகிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது சப்ஜா சீட்ஸ் மேலே கொஞ்சம் வாட்டர் மெலன் வந்து கட் பண்ண பீஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபைனல் டச் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக பன்னீர் ரோஸ் நான் வச்சுருந்தேங்க. அந்த ரோஸ் எசன்ஸ் பண்ணோம்ல, அது வந்து பேலன்ஸ் இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஃபுல்லாக போட்டு டெக்கரேட் பண்ணிடலாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஜூஸ் வந்து வீட்டிலே தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு வயசானவங்களாம் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக கொடுக்கலாங்க அந்த ஜூஸு. அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறத நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இன்றைக்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அந்த சீசனில் கிடைக்கிற பழங்களை நம்ம அப்படியே சாப்பிட்டுடணுங்க. பாருங்கள், இப்போ தர்பீஸ், பலாப்பழம், மாம்பழம்லாம் இந்த மாதிரி சீசனில் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க உங்களுக்கு சம்மர் சீசனில். அதனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் நிறைய சாப்பிடலாம். இப்போ மாம்பழம் ஹீட்டு நான் சாப்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். நீங்கள் இந்த சீசனில் மாம்பழம் நிறைய கிடைக்கும், நீங்கள் நிறைய சாப்பிட்லாம். அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இளநீர் குடிக்கிறோம், நுங்கு சாப்பிட்றோம், அந்த மாதிரி கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம கூலிங்காக சாப்பிட்றோம்ல, அதெல்லாம் வந்து ஈக்குவல் பண்ணிடும். நீங்கள் ஹீட்டுன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.